ஆதியாகமம் ரெண்டு பதினெட்டுல தேவன் தான் முதன் முதலாக குடும்பத்தை ஆரம்பித்தார் என்று நாம் பார்க்கிறோம். குடும்பம் மனிதனுடைய கண்டுபிடிப்பு அல்ல, இடையிலே உருவான ஒரு நிறுவனம் அல்ல. ஆண்டவர் இந்த உலகத்தை படைத்த காலத்திலிருந்தே குடும்பத்தையும் ஆண்டவர் படைத்திருக்கிறார். இந்த பிரம்மாண்டமான உலகத்திலே ஒரு குடும்பம் இல்லாமல் இருந்திருந்தால் இது வெறும் காடாகத்தான், ஒரு அழகான காடாகத்தான் இருந்திருக்கும். அருமையான மரங்கள், செடிகள், அருமையான பூக்கள், அருமையான இயற்கை அழகுகளெல்லாம் பார்க்கும்போது அதை ரசிப்பதற்கு இதில் ஒரு மனிதன் இல்லாவிட்டால் இந்த உலகம் வெறும் காடாகத்தான் இருந்திருக்கும். ஆகவே பிரம்மாண்டமான இந்த உலகத்தை படைத்த ஆண்டவர் முதன் முதலாக மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல என்று அவர்தான் அதை திட்டமிட்டார். ஆகவே தேவன் குடும்பத்தை ஆரம்பித்தார். God ordained the family. ஆண்டவர் ஆதாமை தம்மை போல படைத்தார். அவனுக்கு ஏற்ற துணையை அவர்தான் உண்டாக்கினார். ஆண்டவரே அதை தீர்மானம் பண்ணினதாக வேதத்தில் சொல்லப்படும். ஆண்டவருடைய உள்ளத்தை அறிந்து மோசே எழுதுகிறார், நாம் மனிதனை நம்முடைய சாயலின்படியும் நம்முடைய ரூபத்தின்படியும் உண்டாக்குவோமாகன்னு ஆண்டவர் தீர்மானம் பண்ணதையும் மோசே எழுதி வைத்திருக்கிறார். ஆண்டவர் உள்ளத்தில் தீர்மானம் பண்ணுகிறார். முதல்ல மிருகங்களையும் பறவைகளையும் படைக்கும்போது அவர் தீர்மானம் பண்ணினதாக சொல்லவில்லை, தீர்மானம் பண்ணியிருப்பார். ஆனால் மனிதனை அவர் விசேஷமாக அவர் பார்க்கிறார். ஆகவே மிருகங்கள் பறவைகளை ஆண்டவர் சிருஷ்டித்ததற்கும் மனிதனை சிருஷ்டித்ததற்கும் ரொம்ப வித்தியாசம். அவர் தம்முடைய சாயலிலே தம்முடைய ரூபத்தின்படி என்று இருக்கிறது. ஆண்டவர் ரூபமற்றவர் என்று நமக்கு தெரியும். அவர் ஆவியாக இருக்கிற தேவன். ஆகவே அவருடைய ரூபம் அவருடைய சாயல் என்பதற்கு நிறைய விளக்கங்கள் சொல்லலாம். இப்பொழுது நம்முடைய விஷயம் அது அல்ல. தேவன் ஆவியாக இருக்கிறது போலவே மனிதனை ஆண்டவர் ஆவியாய்த்தான் படைத்திருக்கிறார். மனிதன் வாழ்வதற்கு ஒரு சரீரத்தை கொடுத்திருக்கிறார். நாம் எல்லாரும் ஆவியை ஆவியாகத்தான் இருக்கிறோம். இந்த சரீரத்தில் வாழ்கிறோம். இந்த சரீரத்தை விட்டு வெளியே வந்த பின்பு வாழ்வோம். தேவன் எப்படி ஆவியாக இருக்கிறாரோ அது நாம் ஆவியாக தான் இருக்கிறோம். நம்ம அது ஆத்மா என்று சொல்கிறோம். ஆக ஆண்டவர் இந்த உலகத்திலே மனிதனை அவர் தம்முடைய சாயலிலே, தம்முடைய பரிசுத்தம், தம்முடைய நீதி, தம்முடைய அன்பிலே அவர் மனிதனை படைத்தார். மனிதனை படைத்த ஆண்டவர் அந்த ஆதாமுக்கு ஏற்ற ஒரு துணையை அவர் கொடுத்தார். I will make a helper suitable for him என்று ஆண்டவர் சொல்லி அவனுடைய சரீரத்திலிருந்தே ஆண்டவர் ஒரு ஒரு எலும்பை எடுத்து அதை மனுஷியாக்கினார். ஆண்டவர் இன்னொரு ஆதாமை ஒரு மண்ணை எடுத்தது போலவே இன்னொரு மண்ணை எடுத்து ஆண்டவர் படைப்பது அவருக்கு ஒன்றும் கடினமான காரியம் அல்ல. ஆண்ட ஆண்டவர் அந்த மனிதனிலிருந்தே ஒரு எலும்பை எடுத்து உருவாக்கி ஒரு பெண்ணாக உருவாக்கினார். அவர்களை ஆண்டவர் ஆசீர்வதித்தார் என்று ஆதியாகமம் ஒன்று இருபத்தி எட்டுல பார்க்கிறோம். தேவனுடைய ஆசீர்வாதம் அவர்கள் மேல் தங்கிற்று.
தேவன் மனப்பூர்வமாக அவர்களை ஆசீர்வதித்தார். ஆக நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள், சகலத்தையும் நீங்கள் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி உலகத்தின் மேல் உள்ள அதிகாரத்தை ஆண்டவர் அந்த ஒரு குடும்பத்துக்கு கொடுத்தார். God ordained the family, God blessed the family, then God approved the family. புதிய ஏற்பாட்டுக்கு வரும்போதும் ஆண்டவர் தம்முடைய முதலாம் அற்புதத்தை ஒரு திருமண வீட்டிலே அவர் செய்தார். ஒரு மரித்தோரை உயிரோடு எழுப்புகிற அற்புதத்தை ஆண்டவர் முதலாவது செய்திருக்கலாம். ஒரு குருடனை பார்வையடைய செய்தல் அல்லது ஒரு ஒரு முடவனை நடக்க செய்த அற்புதத்தை ஆண்டவர் செய்திருக்கலாம். ஆனால் இயேசு செய்த முதலாம் அற்புதம் ஒரு குடும்பத்திலே அவர் செய்தார். அல்லேலூயா. அப்போ இயேசு அந்த குடும்ப வாழ்க்கையை அவர் அங்கீகரியாவிட்டால் அந்த வீட்டுக்கு போயிருக்க மாட்டார். ஆகவே தேவனால் ஆரம்பிக்கப்பட்டது, தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டது, தேவனால் அங்கீகரிக்கப்பட்டது குடும்ப வாழ்க்கை. எபிரேயர் பதிமூன்று நாலிலே திருமணம் அல்லது விவாகம் யாவருக்குள்ளும் கனம் உள்ளது. It is honourable thing, marriage should be honoured by all என்று இருக்கு. திருமண வாழ்க்கை என்பது தரம் குறைந்த வாழ்க்கை அல்ல. திருமண வாழ்க்கை அது ஆண்டவராலே அங்கீகரிக்கப்பட்டது, ஆண்டவராலே ஆசீர்வதிக்கப்பட்டது. ஆகவே அது தரம் குறைந்த வாழ்க்கை. திருமணம் இல்லாத பல பரிசுத்தவான்கள் இருக்கலாம், அவர்களை நாம் ஒன்றும் குறை சொல்கிறது இல்லை. ஆனால் திருமணமானவர்களை விட திருமணம் ஆகாதவர்கள் மேலான பரிசுத்தவான்கள் என்ற எண்ணம் சில இடங்களில் இருக்கிறது. அது கிறிஸ்து மார்க்கத்திலிருந்து வந்ததல்ல, அது புறஜாதிய மதத்திலிருந்து வந்தது. கிறிஸ்து மார்க்கம் திருமண வாழ்க்கையை மதிப்பு குறைந்த எண்ணம். நம்ம ஆட்களுக்குள்ளே ஜெனரலான ஒரு அண்டர்ஸ்டாண்டு, அவர் திருமணம் இல்லாத நல்ல பரிசுத்த வாழ்க்கை இருக்கிறார், இவர் திருமணமாகி கொஞ்சம் தரம் குறைந்து விட்டார் என்று எண்ணக்கூடிய அளவில் இருக்கிறது. அது உண்மை கிடையாது. வேதம் அதை ஒத்துக்கொள்ளவே இல்லை. ஆதாம் நல்ல பரிசுத்தவனாக இருந்தாலும், தேவனோடு நெருங்கிய உறவுள்ளவனாக இருந்தாலும், ஆண்டவன் அவன் தனிமையாக இருக்கிறதான் பார்த்தார். இருந்தால் நம்மோடு எப்பவும் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறானே, இவன் நல்ல பரிசுத்தவான் அப்படின்னு நினைக்கல. சிலர் நீங்கள் நினைக்கலாம், திருமணம் பண்ணாமல் இருந்தால் நல்ல ஆண்டவரோடு எப்பவும் உறவாடிக்கிட்டே நல்லா இருக்கணும். ஆண்டவரே அது சரியில்லைன்னுலாம் சொல்றாரு. இவன் சிலர் தனிமையாக இருந்தால் நல்லதுன்னு நினைக்கிறேன், ஏன்னா குடும்ப பிரச்சனை அப்படி இருக்குது. அதனால் சிலர் தனிமையாக இருப்பது நல்லதாக இருக்குது, இதை போய் நல்லது இல்லைன்னு சொல்லி இப்போ நல்லது இல்லாத கொண்டு போய் நம்ம தலையில் கட்டிட்டாரேன்னு சிலர் நினைக்க காரணம் அவங்க சில பிரச்சனைகளை சந்திக்கிறதுனால அப்படி இருக்க ஒழிய, ஆண்டவரே இவன் தனியாக இருக்கிறது நல்லது இல்லைன்னு அவரே சொல்லும்போது அப்புறம் நீங்கள் எப்படி அது நல்லதுன்னு நினைக்கலாம்? நீங்கன்னா உங்களை சொல்ல மனிதர்கள், அவரே இவன் அவன் போய் சொல்லலை, நான் தனியாக இருக்க போர் அடிக்கு, எனக்கு ஏதாவது ஒன்று செய்யுங்க ஆண்டவரேன்னு அவன் கேட்கல. இவர் தான் அவனை பார்த்து இவன் தனிமையாக இருப்பது நல்லதில்லை, இப்படி இருக்கிறது போகிற போக்கு சரியில்லை அப்படின்னு ஆண்டவர் சொல்ல காரணம், அவன் வேறு வேறு எதுலேயும் போய் மாட்டிக்கிடலை. அங்கே உலகத்தில் வேறு ஆளே கிடையாது, வேறு பிரச்சனையே கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவன் தனியாக இருக்கத்தான் ஆண்டவர் பார்த்து, இவன் நம்மோட தானே இருக்கிறான், இவன் நம்மோடு இருக்கும்போது அதை எப்படி தனிமைன்னு சொல்றது? ஆண்டவரோடு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருந்தாலும் அது ஒரு தனி வாழ்க்கைன்னு தான் ஆண்டவர் சொல்கிறார். இது ஆண்டவரே சொல்கிறது.
ஆகவே ஏற்ற துணை ஆண்டவர் கொடுத்தார். அவனுக்கு ஒரு சிஸ்டரையோ பிரதரையோ கூடாதபடி அவனுக்கு ஒரு மனைவியை கொடுத்தார். இன்றைக்கு உலகத்தில் எத்தனை பேர் திருமணம் ஆகாமல் திரும்ப க ஊழியம் செய்கிறவங்கள அவர் ஒரு பெரிய ஹோலி மேன். நான் சொல்ல அது ஒரு பேச்சுலர் லைஃப், அதுக்கு ஒரு பிரதிஷ்டையே தேவை கிடையாது. அதில் நினச்ச நேரத்தில் எங்கேயும் சாப்பிட்டு எங்கேயும் படுத்து எங்கேயும் அதுக்கு ஒரு கண்ட்ரோல் இல்லாத லைஃப். ஆகவே அந்த கல்யாணம் ஆகாத ஆட்களை பற்றி நான் எப்போவுமே வேடிக்கைக்கு தான் சொல்கிறேன்னு நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். அவங்க அவங்க ஒன்றும் ஸ்டாண்டர்டு கூடின ஆட்கள் நான் நினைக்கிறதில்ல. எவ்வளோ பெரிய பரிசுத்தவனாக இருந்தாலும் சரி, அவங்க ஒரு பேச்சுலர் ஊழியம் தான் செய்கிறாங்க. நிறைய பேர் நினைக்கிறாங்க நம்ம பாஸ்டர் கல்யாணம் ஆகிட்டார், அவர் கல்யாணம் ஆகாத பரிசுத்தவான். அவனுக்கு கல்யாணம் ஆகாமல் இருந்தால் போகிற இடத்துலாம் சாப்பாடு கொடுக்குறது ரெண்டு சிஸ்டர்ஸ் இருப்பாங்க, துணி துவைக்க ரெண்டு சிஸ்டர், அது ஜாலியான லைஃபு. ஒரு மனைவியோடு இருபது முப்பது நாற்பது வருஷம் வாழ்கிறது தான் பெரிய தியாகம் தேவை. அதனால தான் நிறைய பேர் அது முடியாமல் தான் விவாகரத்தெல்லாம் பண்ணிடுறான். நம்மெல்லாம் பண்ணாமல் இருக்க காரணம் தியாகம் பண்ணுறதுனால தான். இல்லைன்னா சிஸ்டர்ஸ் எப்பவும் உங்கள் ஹஸ்பண்ட் விட்டு போயிருப்பீங்க, இவரோட வாழ முடியாது. இவர் நல்ல ஆளாக தான் தெரியும். இப்போ என்னோட ஒரு சிஸ்டர் வாழ்கிறான்னா லேஸ் கிடையாது, எங்கள் வீட்டில் இருந்து பார்த்தா தான் தெரியும். அது அதெல்லாம் ஒரு பெரிய தியாகியாக போய் தான் என் மனைவி என்னோட இருக்கிறா. இல்லைன்னு சொன்னால் இது கஷ்டம். ஆகவே இதில் நாம் ஒரு ஒய்ஃப் அட்ஜஸ்ட் பண்ணி ஊழியம் செய்து பிரச்சனை வராமல் பாதுகாக்கிறதுக்கு பெரிய தியாகம் தேவைப்படும். இதுக்கு தான் பிரதிஷ்டை தேவை. ஆகவே பிரதிஷ்டை ஊழியம் ஊழியம்னு சொன்னால் கல்யாணமான ஊழியம் தான் பிரதிஷ்டை ஊழியம். கல்யாணம் ஆகாத ஊழியக்காரர் இருக்கிறவர் இருக்கலாம், அவரை குறை சொல்லலை, அது பெரிய பிரதிஷ்டைன்னு எடுக்கக்கூடாது. தேவனோடு ஆதாம் உறவாடினான், ஆண்டவர் அவனுக்கு ஏற்ற துணையை கொடுத்தார். ஏனோக்கை பற்றி ஆதியாகமம் ஐந்து இருபத்தி ஒன்றில் பார்க்கிறோம். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான். சஞ்சரிப்பது என்பது அங்கே வாக்டுன்னு தான் ஆங்கிலத்தில் வரும். He walked with God. ஆண்டவரோடு அவன் நல்லா உறவாடி கொண்டிருந்தான். ஆனாலும் அவனுக்கு குடும்பம் இருந்தது, அவன் பிள்ளைகளை பெற்றெடுத்தான், அவனுக்கு பெரிய குடும்பம் இருந்தது. முந்நூறு வருடங்கள் அவன் குழந்தைகளை பெற்றெடுத்தான் என்று இருக்கிறது. ஆகவே அவன் மரணத்தை காணாமலே எடுத்துக்கொள்ளப்பட்ட ஒரு பரிசுத்தவான். ஆனால் அதனால் அவன் திருமணம் ஆகாமல் இருந்ததில்லை, அவனும் திருமணமாகி குழந்தைகளை பெற்றெடுத்த ஒரு குடும்பஸ்தன் தான். அதே போல் ஆதியாகமம் ஐந்து முப்பத்தி ரெண்டில் பார்க்குற Noah, he walked with God. ஆனால் அதே சமயம் அவன் ஒரு குடும்பஸ்தனாக தான் இருந்தான். அவனுடைய மனைவி பேர் வேதத்தில் சொல்லப்படவில்லை. ஆனால் அவருடைய கல்லறையை கண்டுபிடித்திருக்காங்க. நோவாவுடைய மனைவியுடைய கல்லறையை கண்டுபிடித்திருக்காங்க. அவன் பேர் ஷைலா. நோவா கல்லறையும் நோவாவுடைய ஒய்ஃபுடைய கல்லறையும் பக்கம் பக்கமாக இருக்கிறத சில ஆண்டுகளுக்கு முன்பதாக கண்டுபிடித்து அதில் அவருடைய பேர் எழுதப்பட்டிருக்கிற ஷைலா. வேதத்தில் நோவா ஒய்ஃபுடைய பேர் எழுதப்படவில்லை. ஆக அவர்களும் குடும்ப வாழ்க்கை தான் நடத்தினார்கள். நோவா ஐநூறு வயதான போது சேம், காம், யாப்பேத் என்பவர்களை பெற்றான் என்று இருக்கிறது. ஆகவே நோவா தேவனோடு நடந்தாலும் குடும்பஸ்தனாக இருந்தான். ஆபிரகாமை பற்றி பார்க்கிறோம். Abraham, he was called as a friend of God, தேவனுடைய நண்பன் என்று அழைக்கப்பட்டவன். அவனுக்கும் பிள்ளைகள் இருந்தார்கள், அவனுக்கும் குடும்பம் இருந்தது. மோசே தேவனைப் போல அவனுடைய முகம் பிரகாசித்தது. ஆட்களோடு அவன் பிரசங்கம் பண்ணும்போது அவனுடைய முகத்தை ஆட்கள் நேர பார்க்கக்கூடாத அளவுக்கு அவ்வளவு பிரகாசமாக இருந்த மோசேயும் குடும்பஸ்தனாகவே இருந்தான். புதிய ஏற்பாட்டிலே வரும்போது கண்காணியானவன் என்று சொல்லப்பட்டு ஆங்கிலத்தில் பிஷப் என்று சொல்லப்பட்டிருக்கிற சபைகளை மேற்பார்வை செய்கிற தேவனுடைய ஊழியக்காரர்களும் அவர்கள் குடும்பஸ்தர்களாக இருக்கவே அங்கே வசனம் கொடுக்கிறதை பார்க்கிறோம். ஒன்று கொரிந்தியர் ஒன்பது ஐந்திலே அப்போஸ்தலரை பார்க்கும்போது அப்போஸ்தலர்களும் திருமணமானவர்களாக மட்டுமல்ல, அவர்கள் போகிற இடங்களிலே மனைவியை கூட்டிக் கொண்டு போனார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே பவுல் அதை பற்றி சொல்கிறார், மற்ற அப்போஸ்தலர்களும் கேபாவும் அதாவது பேதுருவும் சொன்னது போல நாங்கள் ஒரு மனைவியாகிய சௌரியை கூட்டிக் கொண்டு மனைவியை கூட்டிக் கொண்டு போகிறது எங்களுக்கு அதிகாரம் இல்லையா என்று கேட்கிறார். ஆகவே இது எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன் என்றால், இந்த பரிசுத்தவான்கள் எல்லாரும் திருமணமாகி குடும்ப வாழ்க்கையில் இருந்தவர்கள் தான்.